இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
வணக்கம். மகர லக்னம் அக்ஷய லக்னமாக போகும்போது இந்த மகர லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தற்போது அந்த முயற்சி அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். முயற்சியினால் பிரச்சனை அப்படிங்கிறது கூட சொல்லலாம். நம்ம என்ன ட்ரை பண்ணாலும் நடக்கலைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இந்த மகர லக்னக்காரங்களுக்கு. ஏன்னா இவங்களுடைய லக்னாதிபதினு சொல்லக்கூடியது சனி பகவான். இந்த மகர லக்னமும் கும்ப லக்னமும் எப்படி இருக்கும் தெரியுமா, ஒரு ஆள் பின்னாடி இருந்து தள்ளி விடணும். அப்பா இதை செய்யி, நீ இதை செய்யி, இதை செய்யின்னு தள்ளி விட்டுட்டே இருக்கணும். அப்படி விட்டாங்கன்னா அவங்க ரொம்ப உத்வேகமாக செய்யக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் யார் மக லக் லக்னம் கும்ப லக்னம் அக்ஷய லக்னமாக போகுதுன்னு பாருங்கள். ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு தகவல் ஒரு இடத்துல ஒன்று போய் சொல்லிட்டு வானாலும் சரி, ஒரு பொருளை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாலும் சரி, போகிறேன் இப்போ போகிறேன் அப்புறம் போகிறேன் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு லேட் பண்ணுவாங்க. சிலருக்கு அதை செஞ்சாலுமே கை கொடுக்காது. மகர லக்னம் அக்ஷய லக்னமாக தற்கால கட்டத்துக்கு யாருக்கு போகுதோ இந்த வீசா சம்பந்தப்பட்ட அமைப்பு கிடைக்காம இருந்தது. ஒரு ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணுறோம், கிடைக்கல. இப்போ கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இப்போ கிடைக்கக்கூடிய காலம். ஏன்னா உங்களுக்கு வெளிநாட்டு வருமானம்ங்கிறது வரணும், அதற்குண்டான காலமாக இருக்குது. பிரச்சனையாகி தான் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். ஆனால் அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு ட்ரை பண்ணுறது அங்கே நடக்காது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். சிலர் வந்து குறிப்பிட்ட சில இடங்கள்ல வேலைக்குன்னு முயற்சி பண்ணுவாங்க, அது இவங்களுக்கு சரியா இருக்காது. இப்போ நான் ஒரு கம்பெனியில் மட்டும்தான் வேலை பார்ப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா உங்களுடைய முயற்சிங்கிறது அதற்கு விரோதமாக அமையும். அப்படி செய்யக்கூடாது. எந்த இடத்துல வேலை கிடைச்சாலும் கூட நான் போவேன் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். சப்போஸ் இங்கே எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேலை, உதாரணமாக அடுத்த கம்பெனிக்கு எனக்கு பதினஞ்சாயிரம் ரூபாயில ஆஃபர் கொடுத்துருப்பாங்க. நான் அதை விட்டுட்டு இந்த இடத்துல மட்டும்தான் இது சிறந்த கம்பெனிங்கிறது உட்கார்ந்துருப்பாங்க. இது அவங்கள கைவிட்டாலே போதும், இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல வருமானம், நல்ல வேலை அப்படிங்கிறது அமையும். இது இவங்களுக்கு தெரியுமானா கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா முயற்சியை விரயம், நான் ட்ரை பண்ணவே மாட்டேன்னு உட்காந்துருப்பாங்க தெரியுமா, அதனால ஏற்படக்கூடிய இழப்புன்னு சொல்லலாம். படிப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. படிப்புங்கிறது நல்ல சிறப்பாகவே அமையும். இந்த ஏரோநாட்டிக் இன்ஜினியர் படிக்கிறவங்க, கப்பல் சம்பந்தப்பட்ட படிப்பு, அதே மாதிரி புதுவித கருவிகளை வைத்து பயன்படுத்தக்கூடிய கல்விகள் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். மெடிக்கலில் வந்து இந்த இசி, எக்ஸ்ரே எக்ஸ்ரே சம்பந்தப்பட்ட கல்விகள் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு கை கொடுக்கும். இந்த லேப் டெக்னீஷியன் சொல்லுவோம் அல்லவா, அது சார்ந்த கல்விகள் இவங்களுக்கு சீக்கிரமாகவே கை கொடுக்கும். படித்து முடிப்பாங்க இந்த மகர லக்னக்காரங்க அப்படிங்கிறது சொல்லலாம்.
பிளட்லேயே ஊறி இருக்கும்னு சொல்லுவோம் அல்லவா, அந்த மாதிரி தான். ஒரு பொருளை ஒரு பேனாவை கொடுத்தான்னா அப்படியே உடச்சி சுக்கு நூறு ஆக்கிடுவான், மெக்கானிக் மண்டன்னு சொல்லுவாங்க அல்லவா, அந்த மாதிரி தான் இந்த மகர லக்னம் குழந்தைகள் அப்படிங்கிறது சொல்லலாம். சிலருக்கு வந்து பேச்சுங்கிறது கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவாங்க. ஆனால் நாளடைவில் வளர வளர அது சரியாகும்னு சொல்லலாம். தாமத பேச்சுன்னு சொல்லலாம். சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஓவராக பேசும், வயசுக்கேற்ற பேச்சே கிடையாது, தாத்தனை மாதிரி பேசுகிறான், அனுபவம் உள்ள மாதிரி பேசுகிறான்னு கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் இந்த மகர லக்னம் அக்ஷய லக்னம் போகும்போது இதெல்லாம் பார்க்கலாமான்னா பார்க்கலாம். திருமணம் சார்ந்தது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இன்றைய காலகட்டத்தில் திருமணம் சார்ந்தது அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். வயதிற்கேற்ற திருமணம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குமா அப்படின்னா அது இருக்கும். அதே மாதிரி இவங்க எதிர்பார்க்கிற வரன்கிறது இங்கே அமையாது. ஆனால் கிடைத்த வரனை திருமணம் செய்யலாம். வெளிநாட்டு வரனா மேக்சிமம் பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே கொடுக்கக்கூடிய அட்வைஸ். ஏன்னா ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடு நிறைந்திருக்கும். நீயா நானாங்கிற போட்டி தான். இதில் ரெண்டு பேருமே ஒன்று போல் போக முடியுமான்னு போக முடியாது. கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு கொஞ்சம் தொலை தூரத்தில் இல்லைன்னா படிக்கக்கூடிய குழந்தைகள் திருமணமாகி ஒரு ரெண்டு மூணு வருஷம் அப்படி இருந்தது, அதுக்கப்புறம் ஒன்று போல் இருப்பாங்களான்னா இருப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது இந்த மகர லக்னம் போகும்போது. இந்த திருமண வாழ்க்கைங்கிறது எப்படி இருக்கும்? சரி, இவங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். தொழில் வந்து படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக படித்த படிப்புக்கு வேலை, வேலைக்கேற்ற ஊதியம். இப்போ எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றுல எழுபத்தஞ்சு சதவீதம் படித்த படிப்புக்கு வேலைங்கிறது கிடையாது. இந்த டாக்டர் வக்கீலை தவிர்த்துட்டு போலீஸு அந்த மாதிரி தவிர்த்துட்டு பாக்கி எல்லாரும் பார்த்தீங்கன்னா படித்தது ஒன்று வேலை பார்க்குறது ஒன்றுன்னு தான் இருப்பாங்க. முழுமையாக அப்படிங்கிறது அங்கே இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் பத்து மணி நேரம் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் எனக்கு ஆறு மணி நேரம் தான் சேல்ரி. தற்கால கட்டத்துக்கு மகர லக்னத்துக்கு வேலைக்கு போனீங்க, எனக்கு அக்ஷய லக்னம் மகர லக்னமாக இருக்குதுன்னா உங்களுக்கு படித்த படிப்புக்கு வேலைங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அதற்கேற்ற கூலிங்கிறது இருக்கும் இன்றைய காலகட்டங்களில். ஆனால் அவங்க ஜாதகப்படி தான் அவங்களுடைய வேலைங்கூட நிலை. இல்லைங்க பத்து வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், நான் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் தகுந்த கூலி கிடையாது, நீங்கள் சொல்கிற மாதிரி படித்த படிப்புக்கு வேலைங்கிறது கிடையாது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் பத்தாம் பாவக கிரகம்ங்கிறது நல்ல இடத்துல இல்லை அப்படிங்கிறத நம்மளே தெரிஞ்சுக்கணும். சரி, இது எப்போ சரியாகும்னு கேள்வி கேட்டிங்கன்னா உங்களுடைய லக்னம் அடுத்த லக்னம் எப்போ மாற்றம் அடையுதுங்கிறத பார்த்துட்டு தான் முடிவுங்கிறதே சொல்ல முடியும். எல்லாருக்கும் வருமானம் வருது, அதை சேமிப்புன்னு எத்தனை பேர் சேர்த்து வைக்கிறீங்கன்னு ஒரு கேள்விதான். உண்மையிலேயே நம்ம ஜாதகப்படி வருமானம்ங்கிறது வருது, சிலருக்கு கடனுக்கு போகுது, சிலருக்கு நோய்க்கு போகுது, சிலருக்கு கோர்ட்டு கேஸுக்காகவே சம்பாதிக்கணும்னு சம்பாதிக்கிறாங்க, சிலர் குழந்தைகளுக்காக முன்னேற்றத்திற்காக, அது கூட நம்மளுடைய சேமிப்பு சுபமாக செலவு அப்படிங்கிறது சொல்லலாம். சிலர் வந்து பிஸ்னஸில் கொண்டு போடுறாங்க, சிலர் வந்து சுப நிகழ்வுகளுக்காக. இப்போ நான் சம்பாதிச்சேன், எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்ததுன்னா கல்யாணம் வருது, அதுக்கு நான் கொடுக்கணும்னு கொடுக்குறாங்க. கடன் வாங்குறாம கொடுக்குறாங்களேன்னு அது வரைக்கும் சந்தோஷம்தான். பட் சேமிப்புங்கிறது எப்போதான் சேர்ப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி.
சேமிப்பு எந்த இடத்துல பண்ணலாம், யார் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி. உங்க ஜாதகத்துல பதில் அப்படிங்கிறது அங்க ஒளிஞ்சிருக்குது. கண்டிப்பாக தேடி அதை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறேன். சரிங்க, இப்போ வந்து திருமணம் சார்ந்தது சொல்லியாச்சு, வருமானம் சார்ந்தது சொல்லியாச்சு, தொழில் சார்ந்தது சொல்லியாச்சு. சேமிப்புங்கிறது எங்கே இருக்குதுன்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும். சகோதர வழி உறவுகள் நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா சகோதர வழி உறவுகள்ங்கிறது பிரச்சனையை கொடுக்கும். அண்ணனால சொத்துனால பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்பட்டது இருக்குது. தம்பிக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடுங்கிறது நிறைய இருக்குது. அதே மாதிரி அந்த குடும்பத்தினால பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குமானா இருக்கும். மாமியார் குடும்பம் நமக்கு ஒத்து போகாது, சொன்னா பேச்சை கேட்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க ஆர்டரில் தான் நம்ம இயங்குறோம் அப்படின்னு. சில கல்யாணமான தம்பதிகளை பாருங்க, மாமியார் பேச்சை தான்ப்பா அவன் கேட்குறான்பாங்க. அங்கே என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் நான் இயங்குறேன். அது எனக்கு அழுத்தத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். சில இடங்கள்ல இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்குமானா இருக்கும். இது எல்லா காலங்கள்லையும் இயங்குமானா கண்டிப்பாக இயங்காது. சில காலங்கள் மட்டுமே அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்த்துக்கணும். அப்போ இந்த காலங்கள் முடிந்த பிறகு இந்த கிரகநிலை மாற்றம்ங்கிறத அடையும் போது அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை நிலை மாறுமானா கண்டிப்பாக மாறும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு குற்றம்ங்கிறது ரெண்டு பக்கத்துல தான் இருக்கும். இப்ப திருமணம் ஆனாலும் சரி, ஒரு குழந்தை பிறப்பாக இருந்தாலும் சரி, பிறக்கலைன்னா ஆணையும் மட்டும் சொல்லக்கூடாது, பெண்ணை மட்டுமே அப்படிங்கிறது சொல்லக்கூடாது. ஏன் இந்த இடத்துல குழந்தை பிறப்பு எடுக்கிறேன்னா, இப்ப மகர லக்னம் போகும்போது பெண்ணுடைய ஜாதகமாக இருந்ததுன்னா இங்க எட்டாம் இடம்ங்கிறது கர்ப்பப்பை, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். இதற்கு மருத்துவம் பார்க்கணுமானா மருத்துவங்கிறது கண்டிப்பாக பார்க்கணும். அது எப்ப கை கொடுக்கும், எந்த காலகட்டத்துல மருந்து எடுத்துக்கணும், மருந்து எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு கை கொடுக்குமா அப்படிங்கிறதை தெரிந்து செய்வது சிறப்பு அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.